Welcome to Hari and Priya Kutties channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்பவுமே ஹெல்த்தியான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே தேவையான புரோட்டீன் சத்து நிறைந்த kondakadalai vada வந்து எப்படி செய்யலான்னு தான் பார்க்குறோம். நம்ம பருப்பு வடை செஞ்சு கொடுக்குறத, கடலப்பருப்பில் செஞ்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி கொண்டக்கடலையில் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வந்து ரொம்பவுமே சத்தானது, நல்ல புரோட்டீன் சத்து நிறைந்தது. நீங்கள் சுண்டல் வந்து தனியாக குழம்புலையோ இல்லை வந்து சைடிஷாவோ வச்சு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வந்து குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அப்போது வந்து நீங்கள் எந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி வடையை போட்டு கொடுக்கும்போது கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. வாங்க இந்த kondakadalai vada எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு நான் வந்து நைட்டே வந்து கொண்டக்கடலை வந்து தேவையான அளவு ஊற வச்சுக்கிட்டு நான் ஒரு கப்பு ஊற வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். நைட்டு ஃபுல்லாக சோக் ஆனால் தான் நல்லா வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க முடியும். ஸோ நைட்டு ஃபுல்லாக வந்து சோக் பண்ண விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நான் சோக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். காலையில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து வடை பக்குவத்துக்கு மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்காக வந்து நான் சில பொருட்கள்லாம் சேர்க்க போகிறேன். வாங்க என்னென்ன பொருட்கள் சேர்க்கலான்னு பார்க்கலாம். மிக்சியில் வந்து ஃபஸ்ட்டு அந்த கொண்டக்கடலை வந்து நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு முழு சைஸ் பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம், அந்த இதை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு துண்டு இஞ்சி வந்து சேர்க்குறேன். கண்டிப்பாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு நான் வந்து சேர்க்குறேன், நான் எடுத்திருக்க அளவுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 4-5 பல் பூண்டு சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு வந்து நீங்கள் தேவையான அளவு நல்லாவே சேர்த்துக்கலாம். ஏன்னா கொண்டக்கடலை வந்து சில பேருக்கு வாயுவை வந்து உண்டாக்கும். அதனால இந்த மாதிரி இஞ்சி பூண்டு சேர்த்து செய்கிறதுனால நம்மளுக்கு வாயு தொல்லை எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து அதை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால வந்து கொஞ்சமாக ஒன்றே ஒன்று தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதுக்கு மேலே உங்களுக்கு காரமாக வேணும் அப்படின்னா அது கூட பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இது மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். குழந்தைங்க சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுனால வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் பெருஞ்சீரகம் ரெண்டுமே சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இதை வந்து மிக்சியில் வந்து ஒரு 4-5 சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரொம்பவும் மையாக அரைச்சிடக்கூடாது. பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இதில் வந்து உப்பு சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த வடைக்கு தேவையான அளவு வந்து உப்பு வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இன்னுமே வந்து கொஞ்சம் ரொம்ப பருப்பாக இருந்ததுன்னா என்னோடய பையன் வந்து சாப்பிட மாட்டான். அதனால் வந்து நான் இன்னும் கொஞ்சம் அரைச்சிக்கிறேன். நீங்கள் இதுலேயே ஸ்டாப் பண்ணணுன்னாலும் ஸ்டாப் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி வடை பிடிக்கிற பக்குவத்தில் இருக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வடை வந்து கரெக்டாக நம்மளுக்கு ஷேப்பாக வரணும், அப்படி கரைஞ்சி போகாமல் இருக்கணும்னா நல்லா வந்து தண்ணி எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கரெக்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். நம்ம பிடிச்சா அது நல்லா பிடிக்க வரணும் வடை பக்குவத்துக்கு. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா கரைஞ்சி போகாமல் ஈஸியாக எண்ணெயும் குடிக்காமல் நல்லா வரும். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிடாதீங்க. நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது அப்படியே அரைச்சிங்கனால அதுவே வந்து போதும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ இதை வந்து நான் வடை ஷேப்புக்கு வந்து பிடிச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம எந்த ஷேப்பில் வேணுமோ நம்மளுக்கு இஷ்டப்பட்ட உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இப்போ ரவுண்ட் ஷேப் பிடிக்கும், பால் மாதிரி இருக்கிறது பிடிக்கும்னா நீங்கள் பால் மாதிரி பிடிச்சி கொடுக்கலாம். இல்லை வடை ஷேப்பில் தான் இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா அப்படி வடை ஷேப்பில் வந்து பிடிச்சு கொடுக்கலாம். அப்படி இல்லை கட்லட் ஷேப், ஸ்கொயர் ஷேப் அந்த மாதிரி ஏதாவது ஷேப் வந்து பிடிக்கும் அப்படின்னா அந்த மாதிரி கூட நீங்கள் பிடிச்சி உங்கள் குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் ஷேப் பண்ணி நீங்கள் பொரிச்சு வந்து கொடுக்கலாம். பாருங்கள், நான் எல்லாமே தட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் வந்து ஒரு வடைச்சட்டியில் வந்து நான் காய வச்சுருக்கேன். காய வச்சு தேவையான அளவு காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு இப்போ இந்த வடையை வந்து நம்ம ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், வடையை போட்டாச்சு. இப்போ ஒரு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்து அந்த அடிப்பகுதி வேகந்தட்டிக்கும் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சே குக் பண்ணுங்கள். ஹை வச்சிடாதீங்க. மீடியம் டு ஸ்லோ அந்த மாதிரி தான் வைக்கணும். ஏன்னா இது கொண்டக்கடலை கொஞ்சம் வேகணும். நல்லா வெந்தால் தான் நமக்கு டேஸ்ட்டும் இருக்கும், நல்லதும் கூட. ஸோ நல்லா மீடியம் டு ஸ்லோலே வச்சு நல்லா வேக விட்டுக்கோங்க. வேக விட்டு அடியில் வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு திருப்பி ரெண்டாவது பக்கமே வந்து நல்லா வந்து வேக விட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு சுவையான kondakadalai vada வந்து ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 1-2 சாப்பிட்டாலே போதும். ரொம்ப நம்ம அதிகமாக சுண்டல் அவிச்சு தாளித்து கொடுக்குறதுல விட இந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்களும் வந்து விரும்பி ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது டக்குன்னு சாப்பிட்ருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த டிஷ் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்பவுமே ஹெல்த்தியானது, புரோட்டீன் சத்து மிகவுமே நிறைந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ இது லைட்டாக ஆறிடுச்சு. இப்போ நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே பருப்பு வடை மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட்டுமே கொஞ்சம் சிமிலராக மாதிரி தான் இருக்கும். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ள டெக்ஸ்சரே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வடை கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. Thank you.